நம்ம இன்னைக்கு மஞ்சள் பூசி.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். சிகப்பு பூசணிக்காயில் பருப்பு போட்டு கூட்டு பண்ண போகிறேன்.
மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணிக்காய் வாங்க பார்க்கலாம். பருப்பு பாருங்க, ஒரு கப்பு சின்ன கப்பில் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழிஞ்சிட்டு பாசிப்பருப்பு சின்ன கப்பில் ஒரு கப்பு.
என்ன பருப்பு?
அதுக்கு வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது, 5 பூண்டு பருப்பு, 5 பருப்பு, 10 சின்ன வெங்காயம். இது தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோமுங்க. பண்ணுறது வடை சட்டி வச்சு கடலெண்ணெய் இட்டுக்கலாமுங்க. 2 ஸ்பூனு. சீரகம் 1 ஸ்பூன். அதே கடுகு அரை ஸ்பூன். அது கூட பாருங்க பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 2 எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறத கடுகு ஒரு சொன்னி போட்டு நல்லா வதக்கிட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. அரை கிலோ சிகப்பு பூசணி தோல் நீக்கி கட் பண்ணி வச்சது இருக்குது பாருங்க. இதை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பாருங்க வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, வீட்டு மிளகு இதெல்லாம் நல்லா விட்டு நல்லா கலக்கி தண்ணி ஒரு டம்ளர் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வதங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து பருப்பு பூண்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கிறோமில்ல, இதை வந்து கலந்துடலாம் உள்ள.
இது
ஆ.
சொல்லுங்க, சொல்லிட்டு பாருங்க.
ம். ம்.
பார்த்துட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்காம சாப்பிட்டுப்பா. இப்பவே சொல்லிடுங்க. எடுத்து மாதிரியே வந்துச்சு. எங்க
கூட்டு தானே வருது, கூட்டு மாதிரியா இருக்குது.
அருமை அருமை.
இதான் கட்டாங்க பாருங்க.
ம்.
வச்சாங்க.
பாருங்க, இப்போ அருமையான பரங்கிக்காய் கூட்டு, அதாவது மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாப்பாட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி தோசைக்கு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. அது இல்லாமல் இது வந்து மலச்சிக்கலுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு உணவுங்க. நல்ல மலமிளக்கியாக இருக்கும், உடலுக்கு நல்லதுங்க இது. இதை பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.